அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம ஸ்கூல் புக்ஸில் என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும் அப்படின்றத பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு 12th polity புத்தகத்தில் என்னென்ன விஷயங்கள், என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே. 12th polity அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ நம்ம வழக்கமாக பார்க்குற மாதிரி இண்டெக்ஸ் வச்சு syllabus இல் என்னெல்லாம் டேரெக்டாக இருக்குது, எந்தெந்த இடத்துல யூஸ் ஆகும் அப்படின்றத பார்ப்போம். பேலன்ஸு உள்ளே ஏதாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் படிக்கணும் அப்படின்னா அதையும் பார்ப்போம். நம்மளை 12th polity பொறுத்த வரைக்கும் இண்டெக்ஸ் வச்சே நம்மளால் சொல்ல முடியும் இந்த லெசன்ஸ் படிக்கணும் அப்படின்றது. அப்போ இந்திய அரசமைப்பு அப்படின்ற ஒரு விஷயம் டேரெக்டாகவே நமக்கு என்ன இருக்குது, syllabus இல் இருக்குது இந்திய அரசியலமைப்பு. அப்போ இந்திய அரசியலமைப்பு எப்படி உருவாக்குனாங்க, என்னென்ன விஷயங்கள் பண்ணாங்க, அதை பற்றிலாம் இருக்கும். அதை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கும். அடுத்து சட்டமன்றம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப உங்களுக்கு பாராளுமன்றத்தை பற்றியும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மாநில சட்டமன்றம் பற்றியும் இருக்கும். ஸோ இது உங்களுக்கு அங்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் உங்களுக்கு ஆட்சித்துறை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆட்சித்துறைனா உங்களுக்கு குடியரசுத் தலைவர் பற்றி, ஆளுநர் பற்றி, நிர்வாகம் பண்ணுற அமைச்சரவை பற்றி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இந்த மூணு லெசனுமே ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்கணும். தென் உங்களுக்கு இந்திய நீதித்துறை அப்படின்னு சொல்லி பார்க்குறமே உங்களுக்கு என்ன இருக்குது, டேரெக்டாக syllabus இல் இருக்குது. நீதித்துறை அப்படின்றதும் உங்களுக்கு syllabus இல் டேரெக்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்றப்ப நீங்கள் அதையும் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். மாநில சட்டமன்றம், இந்திய நீதி அமைப்புகள் அப்படின்றது இருக்கு இல்லையா? ஸோ இந்த நீதித்துறை அப்படின்றதும் நீங்கள் டேரெக்டாக படிக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்திய நீதித்துறை பற்றி கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் கூட்டாட்சி அப்படின்றதும் syllabus இல் உங்களுக்கு கவர் ஆயிருக்கு. இந்தியாவில் கூட்டாட்சி, அப்போ கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ கூட்டாட்சிக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்க, இது மட்டும் இல்லாமல் ஒரு சில குழுக்கள் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி குழுக்கள் பற்றியும் இதில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. இந்தியாவில் நிர்வாக அமைப்பு அப்படின்ற இந்த லெசன் பொறுத்த வரைக்கும் சரி, இது நம்ம உள்ளே வந்து பார்ப்போம். இது இருக்கட்டும், இந்தியாவில் நிர்வாக அமைப்பு அப்படின்ற இந்த லெசன் இருக்கட்டும். தென் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேச கட்டமைப்பின் சவால்கள் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேச கட்டமைப்பின் சவால்கள் இது வந்து இந்தியா உருவாக்குறதுல ஒரு பொருளாதார ரீதியாக பிரிக்கலாம், மொழிவாரியாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரச்சனைகள் இருந்துச்சு. அதை கடைசியாக எப்படி பிரித்தாங்க அப்படின்னா மொழிவாரியாக பிரித்தாங்க. அப்போது இந்த ஒன்றியம் மற்றும் இந்திய அரசியலமைப்பில் ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் இருக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துக்கு இது யூஸ் ஆகும். ஒரு ஒரு மாநிலமும் எப்படி உருவாச்சு அப்படின்ற கான்செப்ட்லாம் இதில் உங்களுக்கு நிறையா கிடைக்கும். ஸோ இந்த லெசன் நீங்கள் என்ன பண்ணணும், படிக்கணும். தேச கட்டமைப்பின் சவால்கள் அப்படின்றத படிக்கணும். இது இல்லாமல் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அதில் உங்களுக்கு கலந்து கலந்து வரும். தென் திட்டமிடலும் வளர்ச்சி அரசியலும் அப்படின்றப்ப திட்டமிடல் அப்படின்றப்போ உங்களுக்கு எங்கே கவர் ஆகும்னா உங்களுக்கு economics, இந்தியன் economics இருக்கு இல்லையா? ஸோ இந்திய பொருளாதாரம் அப்படின்றதுல உங்களுக்கு திட்டமிடல் அப்படின்றது, திட்டக்குழு அப்படின்றது கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு இது economics இல் யூஸ் ஆகும், இந்த 8வது லெசன் அப்படின்றது. அப்போ இதுதான் உங்களுக்கு டேரெக்டாக நீங்கள் syllabus இல் படிக்க வேணும் அப்படின்ற லெசன்ஸ். உள்ளே போய் பார்க்கும்போது இந்த 6வது லெசன் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதில் நீங்கள் என்ன விஷயங்கள் படிக்கணும், ஏன் படிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிற பாருங்க. உங்களுக்கு இந்தியாவில் நிர்வாக அமைப்பா 116. ஓகே, அப்போ இந்த லெசன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, இந்திய நிர்வாகத்தின் தற்போதைய நிலை அப்படின்றது கொடுத்துருக்காங்க. என்னென்னமோ கொடுத்துருக்காங்க. உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அமைச்சரவை செயலகம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, மத்திய செயலகம், தலைமைச் செயலகம், இது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சும்மா ஒரு தடவை ரீட் பண்ணி விட்டுக்கலாம். டேரெக்டாக உங்களுக்கு கவர் ஆகாது. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையில்லை. சும்மா ஒரு தடவை ரீட் பண்ணி விட்டுட்டு நம்ம சொல்கிற விஷயங்கள் மட்டும் நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்ல முடியும். இது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஒரு தடவை ரீட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அனைத்து இந்திய பணிகள், குடிமை பணிகள் இருக்குது, அனைத்து இந்திய பணிகள் சரி, நான் உங்களுக்கு யூபிஎஸ்சி பற்றி கொடுத்துருப்பாங்க, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் பற்றி கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே நமக்கு டேரெக்டாக syllabus இல் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. தேர்வாணையங்கள் அப்படின்றது உங்களுக்கு பழைய மெயின் syllabus இல் இருந்துச்சே தவிர இப்போ பழைய group2 main syllabus இல் இருந்துச்சு. இப்போ இது வந்து டேரெக்டான syllabus இல் உங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ சும்மா ஒரு தடவை ரீட் பண்ணி விட்டுக்காங்க. யூபிஎஸ்சி பற்றியும் உங்களுக்கு அந்த அரசு பணிகள்லாம் என்ன அப்படின்றத பற்றியும் சும்மா எப்போ உருவாக்குனாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் ரீட் பண்ணி விட்டுக்காங்க. அது இல்லாமல் இது முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வரும்னா தேர்தல் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க. அது நீங்கள் என்ன பண்ணி தான் ஆகணும், கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். அப்போ தேர்தல் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனா, ஓகே. அப்போ இங்கே இருக்குது தேர்தல் ஆணையம். அப்போ தேர்தல் ஆணையம் பற்றி நீங்கள் என்ன பண்ணி தான் ஆகணும், படிச்சு தான் ஆகணும். ஸோ உங்களுக்கு தேர்தல் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்கள பற்றி படிச்சு தான் ஆகணும். இந்திய தலைமை கணக்கு தலைமை தணிக்கையாளர் அலுவலகம் அப்படின்றதும் நீங்கள் படிச்சு தான் ஆகணும். நிதி நிர்வாகம் அப்படின்றதும் படிச்சீங்கன்னா உங்களுக்கு economics இல் பட்ஜெட்டுக்காக யூஸ் ஆகும், நிறையா இருக்காது, கொஞ்சம் தான் இருக்கும். அப்போ இதெல்லாம் தான். அப்போ வரி வகைகள் அப்படின்றது உங்களுக்கு எங்கே யூஸ் ஆகும்னா உங்களுக்கு economics இல் யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அப்போ இந்த லெசன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் செலக்டிவாக படிச்சீங்கன்னா போதுமானதாக இருக்கும். செலக்டிவாக படிச்சீங்கன்னா நம்ம சொன்ன விஷயங்கள் மட்டும் படிச்சீங்கன்னா போதுமானதாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னோம். என்னென்னு நீங்கள் படிக்கணும், மேலே இருக்கக்கூடிய அந்த யூபிஎஸ்சி, tnpsc இதை பற்றிலாம், எஸ்எஸ்பி, எஸ்எஸ்சி இதை பற்றிலாம் சும்மா மேலோட்டமாக ரீட் பண்ணி விட்டுக்கிட்டு நீங்கள் அங்கே என்ன ஸ்ட்ராங்காக படிக்கணும்னா தேர்தல் ஆணையத்தை பற்றியும் சிஏஜி பற்றியும் நீங்கள் ஸ்ட்ராங்காக படிச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த பட்ஜெட் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பட்ஜெட் பற்றின தகவல்களும் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக படித்து ஃபுல்லாக படிச்சு வச்சுக்கோங்க. அப்போ இந்த 8 லெசன் அப்படின்றது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஓவரால் எல்லாமே நீங்கள் படிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். 6ஆம் லெசன் மட்டும் கொஞ்சம் விஷயம் மட்டும் நீங்கள் சும்மா மேலோட்டமாக பார்க்குற மாதிரி இருக்கும். மற்றபடி 8 லெசனுமே நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா படிச்சுட்டு போகணும் அப்படின்னு ஒரு விஷயம். தென் உங்களுக்கு இந்தியாவும் உலகமும் அப்படின்ற லெசன்லாம் பெருசாக எதுவுமே வராது. அதே போல் இந்தியாவும் அண்டை நாடுகளும் அப்படின்ற லெசன்லையுமே எதுவுமே உங்களுக்கு syllabus இல் இல்லை. இந்த சர்வதேச அமைப்புகள் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சர்வதேச அமைப்புகள் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக படிக்கணும். ஏன் படிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறேன். சர்வதேச அமைப்புகள் வந்துருச்சா, அப்போ இதில் நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னா 10th ஏற்கனவே படிச்சதான் சொல்லியிருப்பீங்க, சொன்னதான் படிச்சுட்டு தான் இங்கே வந்திருப்பீங்க. ஐக்கிய நாடுகள் சபை அப்படின்றது இருக்குது. அப்போ ஐக்கிய நாடுகள் சபை பற்றி படிக்கிறப்போ உங்களுக்கு எங்கே யூஸ் ஆகும்னா அந்த ஐக்கிய நாடுகள் சபை தான் உங்களுக்கு மனித உரிமைகள் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி நிறையா சொல்லியிருப்பாங்க. ஸோ ஐக்கிய நாடுகள் சபை எப்போ உருவாக்குறாங்க, ஏன் உருவாக்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த ஐநாவின் அமைப்பு இதெல்லாம் உங்களுக்கு தேவையே கிடையாது. ஐக்கிய நாடுகள் சபைனா என்ன, எப்போ உருவாக்குறாங்க அப்படின்னு நம்ம சொன்ன விஷயத்தை மட்டும் பார்த்துட்டு டேரெக்டாக நீங்கள் கீழே இப்படி தள்ளிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். மற்றபடி இங்கே நடுவில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் என்ன பண்ண தேவையில்ல, படிக்கவே தேவையே இல்லை. அப்படியே வந்துட்டே இருந்தோம்னா வேர்ல்டு பேங்க் பற்றி கொடுத்துருக்காங்களா, வேர்ல்டு பேங்க்னா என்ன, எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை படிச்சுக்கோங்க. economics யூஸ் ஆகும். என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்க, அவங்களுடைய செயல்பாடுகள் சும்மா ரீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எதுவுமே பெருசாக மனப்பாடம் பண்ணுற மாதிரி கண்டென்ட்ஸ்லாம் என்ன இருக்காது, எதுவுமே இருக்காது. ஓகேங்களா? ஓகே. அதே மாதிரி இந்தியா தான் இந்த பேரே சொல்லியிருக்கும், முன்மொழிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும், நிறையா இருக்கும், பார்த்துக்கோங்க. உலக வங்கி அப்படின்றத நீங்கள் லைட்டாக பார்த்துக்கோங்க. தென் அப்படியே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆசிய வளர்ச்சி வங்கி இதெல்லாம் படிக்கணும்னா நம்ம படிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். சும்மா ஒரு தடவை ரீட் பண்ணி விட்டுக்காங்க இது எல்லாத்தையுமே. இந்த ஒப்பக் அப்படின்றதும் சும்மா ரீட் பண்ணி விட்டுக்காங்க. ஓகே, இப்படி தேவையான விஷயங்கள் நம்ம சொன்ன விஷயங்கள் மட்டும் ரீட் பண்ணி விட்டுக்கோங்க. மற்றபடி பெருசாக இதில் படிக்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது. ஐநா சபைனா என்ன, அது எப்போ உருவாக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை படிச்சுட்டு, அதே போல் இந்த மனித உரிமை அப்படின்றது உங்களுக்கு எதில் இருக்குது, syllabus இல் இருக்குது. அப்போ இங்கே எங்கே இருக்குது மனித உரிமை?
ஓகே, மனித உரிமை அப்படின்ற ஒரு விஷயம் syllabus இல் இருக்குது. ஸோ மனித உரிமைகள் பற்றி நீங்கள் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இங்கே உங்களுக்கு மனித உரிமை கண்காணிப்பகம்னு கொடுத்துருக்கு இல்லையா, இதை சும்மா லைட்டாக பார்த்துட்டு இந்த பாக்ஸ் கரண்ட்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த UNHRC அப்படின்றத பற்றி நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பாக்ஸ் கரண்ட், ஏன்னா மனித உரிமைகள் அப்படின்றது உங்களுக்கு எதில் இருக்குது, டேரெக்டாக syllabus இல் இருக்குது. ஸோ இதுதான் நீங்கள் இந்த லெசனில் படிக்க வேண்டிய விஷயம். நம்ம சொன்ன செலக்டிவான விஷயங்கள் மட்டும் படிச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானதாக இருக்கும். தென் சுற்றுச்சூழல் அக்கறைகளும் உலகமயமாக்கலும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ உங்களுக்கு நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி சுற்றுச்சூழல் என்விரான்மெண்ட்லேருந்து உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, நிறைய கொஷின்ஸ் இப்போலாம் ரீசெண்டாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். உங்களுக்கு இதில் நீங்கள் என்ன விஷயங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன், தேவைன்னா படிச்சுக்கோங்க. இல்லை நான் polity க்கு தேவையானதை மட்டும் படிச்சுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் படிக்க தேவையில்ல, விட்டுட்டு போயிடலாம். ஓகேங்களா? ஓகே. அப்போ ஏன் இதை சொல்கிறோன்னா நமக்கு என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ்லேருந்து நிறைய கொஷின்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சொல்கிறோம், படிக்க வேண்டியது உங்களுடைய விருப்பம் தான். ஓகேங்களா? ஓகே. அப்போ இந்த மாநாடுகள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ ராம்சார் ஒப்பந்தம் எப்போ போட்டாங்க அப்படின்னு சொல்லி சிம்பிளாக ஓப்பனாக கேட்டாங்கன்னா மாட்டிப்பீங்க. ராம்சார் சிறப்பு மாநாடு 1971. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள். அதே போல் இந்த வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சிறப்பு மாநாடு. அப்போ இதெல்லாம் நீங்கள் படிக்கிறப்ப என்ன படிக்கணும்னா படித்து இந்த மாநாடு எப்போ நடந்துச்சு, எந்த வருஷம் நடந்துச்சு, எதுக்காக நடந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை படிச்சுக்கோங்க. அதே போல் இந்த பாக்ஸ் கனெக்ட்ஸ் லைட்டாக பார்த்து வச்சுக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்ல முடியுது. ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் உங்களுக்கு பெருசாக தேவை கிடையாது. சும்மா ஒரு தடவை ரீட் பண்ணி விட்டுக்கோங்க. சும்மா அந்த ரெட்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ இந்த புவி உச்சி மாநாடு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து இந்த ரெட்டில் கொடுத்துருக்க விஷயங்கள் மட்டும் படிச்சுக்கோங்க. உள்ள இன்டெப்த்தாக போய் படிக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. இந்த சிறப்பு மாநாடு ஆகட்டும், இந்த கியோட்டோ ஒப்பந்தம் ஆகட்டும், இது எல்லாமே உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸ்லேயும் கேட்டிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸ்லேயும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து சும்மா மேலோட்டமாக இப்படி மலம் குன்றா வளர்ச்சி குறித்த ஐநா மாநாடு 2012, 2002 ஒன்று நடந்திருக்கு, உலக உச்சி மாநாடு 2002 நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்த விஷயங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானதாக இருக்கும். அதே போல் இந்த 2015 வச்ச SDG 17 sustainable development goals அப்படின்றது இருக்கும். இந்த 17 நீங்கள் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். இந்த புக்கோட உங்களுக்கு geography புக்கில் 12th geography புக்கில் ஒரு இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன இடத்துலையும் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஸோ அங்கே உங்களுக்கு ஈஸியாக கொடுத்துருப்பாங்க. அங்கே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சும்மா லைட்டாக பார்த்து வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தாலே உங்களுக்கு அந்த கீ பாயிண்ட்ஸ் மட்டும் வரும். டார்கெட் 1 என்ன, டார்கெட் 2 என்ன, நோ பாவர்ட்டி அப்படின்னு சொல்லி அந்த கீ பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பாரிஸ் உடன்படிக்கை அப்படின்றது கொடுத்துருக்காங்க, ரொம்ப முக்கியம், படிச்சுக்கணும். இந்த மாதிரி சுற்றுச்சூழல் பிரச்சனைகளில் இந்திய நிலைப்பாடு என்னவா இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ இதெல்லாம் நீங்கள் படித்து வச்சுக்கிறப்போ உங்களுக்கு என்ன தேவைப்படும், அந்த என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ்க்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உலகளாவிய சூரிய ஒளி கூட்டணி. அப்போ இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸாம்ஸில் கேட்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேட்குறாங்க. ப்ரிலிம்ஸில், மெயின்ஸில் ரொம்ப அதிகமாகவே கேட்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்ல முடியும். அப்போ இது வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள் மெயின்ஸில் அதிகமாகவே கேட்குறாங்க, படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் உங்களுக்கு இந்த பூர்வகுடி மக்கள்லாம் நீங்கள் என்ன பண்ண தேவையில்ல, படிக்க தேவையில்ல. அப்படியே நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மனித உரிமை பிரகடனம் இருக்கக்கூடிய விஷயங்கள், மனித உரிமைகள் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா தேவைப்பட்டால் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இதுவுமே உங்களுக்கு சும்மா பார்த்துக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. இது அந்தளவுக்கு படிக்க தேவையில்ல. வேண்டும் அப்படின்னா பார்த்துக்கோங்க. என்னைய கேட்டிங்கன்னா மேலே இருந்து நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த விஷயங்கள் பார்த்துக்கோங்க. அந்த பூர்வகுடி மக்கள் உரிமைகள்னு இருக்கு இல்லையா, இதெல்லாம் உங்களுக்கு பெருசாக தேவை கிடையாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், விட்டுறலாம். இதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லுவேன். இதெல்லாம் அந்தளவுக்கு படிக்க தேவையில்ல. மெயின்ஸ் ஓரியன்டாக படிச்சோன்னா படிச்சுக்கலாம். இந்த இடத்துல நமக்கு தேவை கிடையாது. மனித உரிமைகள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அது பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்கிறோம், முடிச்சுட்டு சொல்கிறேன், அதில் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா?
ஓகே, வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்தியாவும் உலகமயமாதலும் இதெல்லாம் உங்களுக்கு பெருசாக எதுவும் இருக்காது. ஸோ அவ்வளோதான் இந்த லெசன் அப்படின்றது முடிஞ்சிருச்சு. கடைசியாக எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்தியாவின் அரசமைப்பு திருத்தச் சட்டங்கள் 1லேருந்து 103 வரைக்கும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கும். ஏற்கனவே நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதை ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நல்லா ரிவிஷன் பண்ணிங்க. அப்போ இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்க வேண்டிய விஷயங்கள் ஃபஸ்ட் இருக்கக்கூடிய அந்த 8 லெசன் முழுக்க முழுக்க படிச்சுக்கோங்க. அந்த 6வது லெசனில் சும்மா நம்ம சொன்ன விஷயங்கள் மட்டும் பார்த்துங்க. பேலன்ஸ் உங்களுக்கு இந்த 11th லெசன்லையும் 12th லெசன்லையும் நம்ம சொன்ன விஷயங்கள் மட்டும் செலக்டிவாக படிச்சுக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்ல முடியும். ஓகேங்களா? அப்போ இதுதான் இந்த 12th polity யில் நீங்கள் படிக்க வேண்டிய விஷயங்கள். அப்போ syllabus ஐ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன இந்த 11th 12th polity start பண்ணுறப்ப நான் சொன்னேன், polity பொறுத்த வரைக்கும் உங்களால் ஸ்கூல் புக் மட்டும் படிச்சிங்கன்னா உங்களால் 100% syllabus கவர் பண்ண முடியாது. ஏன்னா ஸ்கூல் புக்கில் கவர் ஆகாத விஷயங்கள் நிறையா syllabus இல் இருக்குது. இப்போ ஊழல் பற்றிலாம் நீங்கள் எங்கேயுமே பார்க்கல. பொது வாழ்வில் ஊழலாக இருக்கட்டும், ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள், லோக்பால் லோகாயுக்தா, இந்த தகவல் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்கல. அதே போல் தகவல் அறியும் உரிமை பற்றி உங்களுக்கு பெருசாக எங்கேயுமே கிடைக்கல. அதே மாதிரி இந்த நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகளும் எங்கேயுமே கிடையாது. மனித உரிமைகள் சாசனம் அப்படின்றது ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா polity யை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு புக் வாங்கி வச்சு எதெல்லாம் ஸ்கூல் புக்கில் இல்லையோ அதெல்லாம் படிச்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் polity யை பொறுத்த வரைக்கும் இப்படியே படிச்சுக்கிட்டு ஸ்கூல் புக்கை வந்து ரெஃபரன்ஸுக்கு வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் கரெக்டான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நம்ம சொன்ன ஒன்றிய, மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் அப்படின்றது நீங்கள் ஒரு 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 புக் வாங்கி ஒரு தொகுத்து வச்சிருக்க ஒரு புக் வாங்கி படிக்கிறப்போ உங்களால் ஈஸியாக படிக்க முடியும். அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சமாக படிக்கிறப்போ polity யில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 100% syllabus உம் கவர் ஆகலை ஸ்கூல் புக்கில். ஸோ polity யை பொறுத்த வரைக்கும் இப்படி படிச்சிங்கன்னா பெட்டராக இருக்கும். இதுதான் நீங்கள் 12th polity யில் படிக்க வேண்டிய விஷயங்கள். நம்ம எல்லாமே தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கோம். இந்த class புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நம்புறேன். புரிஞ்சிருச்சு பிடிச்சிருச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம இதே போல் இன்னொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.